இது என்ன தெரியுமா? முறுக்கேற்றம் உடம்ப. இது அத்தனையும் மருத்துவங்க. இப்படியே ஒன்றும் இல்லைங்க. இந்த இலையை இப்படி பிரித்து, இந்த இலையை மட்டும் இப்படி பிரித்து நல்லா காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு தோசையில் போட்டு சுட்டு சாப்பிட்லாம். இது என்ன தெரியுமா? முடக்கத்தான் முறுக்கேற்றம் உடம்ப. அதான் என்ன அருமையான மூலிகை தெரியுங்களாங்க. யாருமே வந்து அதான் சொன்னேன், தமிழை யானை தந்தாலேயே தன்னவாரி பட்டு மண்ணவாரி பட்டின மாதிரி நம்ம ஆளுங்க பண்ணுற கூத்து இருக்குது. முட்டு வலிக்கு ஆப்ரேஷனுங்கிறான், இடுப்பு வலிக்கு ஆப்ரேஷனுங்கிறான், கழுத்தெலும்புக்கு ஆப்ரேஷனுங்கிறான். முடக்கத்தான் இருந்தால் முடங்கியே கிடக்க வேண்டாம். வாதத்தில் முடங்கி கிடக்கிறானே, அந்த வாதத்தில் முடங்கி இருக்கிறவனை முடக்கத்தை அகற்றக்கூடிய ஆற்றல் பெற்றதால் இது முடக்கற்றான் என்று பெயர் பெற்றது. இது அத்தனையும் மருத்துவங்க. இப்படியே ஒன்றும் இல்லைங்க. இந்த இலையை இப்படி பிரித்து, இந்த இலையை மட்டும் இப்படி பிரித்து நல்லா காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு தோசையில் போட்டு சுட்டு சாப்பிட்லாம், கஷாயம் வச்சு சாப்பிட்லாம். மொத்த சமளத்தையும் நல்லா நிழல் காய்ச்சல், வெயிலில் காய வைக்கக்கூடாது, மர நிழல்களை காய வச்சு அப்படியே அரைச்சி வச்சுக்கிட்டு இதை கஷாயம் வைத்து சாப்பிட்டு வந்தால் வாதம் என்பதுக்கும் இதுவே மருத்துவம். வாதம் என்பதுக்கும் இதுவே மருத்துவம். ஒரு அற்புதமான பொருள் முடக்கற்றான். எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது, காற்றை வெளியேற்றக்கூடியது, மலத்தை இழக்கக்கூடியது. இவ்வளோ விஷயத்தையும் அது செய்யுது. இந்த முடக்கற்றானை மட்டும் நாம் சரியாக பயன்படுத்த தெரிஞ்சோம்னா வாத நோயே வராது, வாத நோயே வராது. அந்த வாத நோயாளிகள் முதலில் பயன்படுத்த வேண்டிய மூலிகையே முடக்கற்றான் தான். எந்த வாதமாக இருந்தாலும் முடக்கற்றானை போடாத சித்த மருத்துவம் இல்லை. முடக்கற்றானை போடாத சித்த மருத்துவமே இல்லை. அதில் வந்து வாதம் அடைக்க போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த வாத நாராயணனை போடுவாங்க, கொடிவேலியை போடுவாங்க, மாவிலங்கப்பட்டை போடுவாங்க. எது போட்டாலும் மூல மூலிகையாக முடக்கற்றான் இல்லாமல் வாத நோய்களை குணப்படுத்த இயலாது. இது ஒன்றும் இல்லைங்க. இந்த முடக்கத்தான் ஒரு கைப்பிடிங்க. வலி தைலம் சொல்லித்தரேன். வாத நோயாளிகளுக்கு வலி தைலம். இந்த முடக்கத்தானை இப்படி எடுத்துங்க, நல்லா இப்படி எடுத்து இந்த தண்டெல்லாம் இப்படி உடச்சிங்க. இப்படி உடச்சிட்டு ஒரு லிட்ரு நல்லெண்ணெய், 1 லிட்ரு நல்லெண்ணெயில் இந்த முடக்கத்தானை போடுங்க. நல்லா இடித்து போட்டுருங்க. ஒரு கைப்பிடி மிளகா, ஒரு 10 மிளகா வச்சுங்க, 10 காஞ்ச மிளகா, 10 காஞ்ச மிளகாவை அதில் கிள்ளி போடுங்க. ஒரு தேக்கரண்டி மிளகு போடுங்க.
ஒரு பூண்டு, முழு பூண்டை அப்படியே இடித்து அதில் போட்டுருங்க. முடக்கத்தான், காஞ்ச மிளகா, மிளகு, பூண்டு, இவ்வளோதாங்க. போட்டு 1 லிட்டர் நல்லெண்ணெய் இருக்குல்ல, அந்த நல்லெண்ணெயை இப்போ தான் எல்லாம் கேஸ் தானே வச்சுக்கிறீங்க, அங்கே அடுப்பு வச்சுக்கிறீங்க, கேஸில் வச்சு ஸ்லிம்மில் வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஸ்லிம்லேயே அது வந்து சூடாகட்டும். நல்லா சூடாகும்போது கலக்கி விட்டுங்க. கலக்கி விட்டுட்டு அதை எடுத்து வடிகட்டி வச்சுக்குங்க. அருமையான வலி நீக்கும் தைலங்க. அருமையான வலி நீக்கும் தைலம். முடக்கத்தான் ஒரு கைப்பிடி, அதே போல் காஞ்ச மிளகா ஒரு 10, பூண்டு ஒரு பெரிய பூண்டு மொத்த பல்லையும் இடித்து போட்டுங்க. மிளகு ஒரு தேக்கரண்டி, 4 தான் பொருள். எண்ணெய் 5 தான். வீட்லேயே வலி தைலம் தயாரிச்சுக்கலாம். வீட்லேயே வலி தைலம் தயாரிச்சுக்கலாம். இதை வந்து செஞ்சுக்குங்க. அதே போல் கால் வீக்கம் இருக்கும். கால் வீக்கம் இருக்கிறவங்க, அதாவது காலில் வந்து வீக்கம் மட்டும் இல்லை, கால் கொஞ்சம் வந்து அந்த பிடிப்பு பிடிச்சிருக்கும், அவங்கெல்லாம் வந்து இந்த முடக்கத்தான நெய்யை அரைச்சி அதில் 10 போட்டு வந்தீங்கன்னா அந்த வீக்கம் குறையும். இது முடக்கத்தானுக்கான சமாச்சாரம். சரி.